Vineeth sir, Rohini ma'am, இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர்ஸ் கூட நடிக்க முடிஞ்சது it's a blessing. So thank you so much. And Anu, Kalesh, actually I'm nervous, அதனால நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் எனக்கே தெரியல. பட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்தேன், பட் சொதப்பிட்டேன். Okay. So Anusha, Kalesh சொன்ன மாதிரியே we are actually friends. இப்போ நாங்கள் we are very good friends. எனக்கு அவங்க not just co actors, we are very good friends. First of all இங்கே இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும். அண்ட் சசி சார், ஆக்சுவலி அன்னைக்கு கூட இதுக்கு முன்னாடி ஜெய்பீம் படம் நடித்து அதுக்கு எனக்கு விகடன் அவார்ட்ஸ் இருந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அன்னைக்கு இந்த இதே மாதிரி ஆடியன்ஸாக நீ உங்களுக்கும் அவார்டு இருந்துச்சா எனக்கு ஞாபகம் இல்லை, பட் you are தேர். நான் மேடையில் ஏறும்போது நிறைய யோசிச்சேன், ஓகே உங்களை பற்றி பேசணும் அப்படி இப்படின்னு எல்லாம் நினச்சி தான் நான் மேடைக்கு போனேன். பட் அங்கே போனது நான் டோட்டலாக பிளாங்க் ஆகிட்டேன். அதனால I couldn't speak a word. அன்னைக்கு I felt very bad. ஏன்னா என்னோட ஃபஸ்ட்டு தமிழ் படத்தை பற்றி பேசாத ஜெய்பீம் பற்றி கண்டிப்பாக என்னால் பேச முடியாது. பட் அன்னைக்கு பேச முடியல. ஸோ அதனால இன்னைக்கு நான் thank you so much sir. நீங்கள் இன்னைக்கு எனக்கு கொடுத்த அப்ரிசியேஷன் அது போதும் எனக்கு. I'm truly touched. Thank you so much sir. And மாமோய் மணிகண்டன் Anna, thank you so much for your kind words. அதுவும் இல்லாமல் நாங்கள் கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்ததுக்கும் thank you so much. And மற்ற எல்லா கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து thank you so much for joining us. And Kaadhal Enbadhu Podhu Udamai உங்களுக்கு எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும், Feb 14th படம் ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலி நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப ப்ரௌடாக இந்த படம் நாங்கள் எல்லாரும் உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு 1 டே இல்லை ஒரு 2 டேஸில் கொண்டு வரும்னெல்லாம் நாங்கள் we don't believe that. But கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பற்றி கிடைக்கும் இல்லை வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுவே இந்த படத்தோட சக்ஸஸாக நாங்கள் பார்க்குறோம். அண்ட் இந்த படத்தோட பாட்டாகிறதுக்கு என்ன கூப்பிட்ட ஜேபி சார், உங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். And then producers, And of course my co actors, my wonderful co actors Vineeth sir, Rohini ma'am. இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர்ஸ் கூட நடிக்க முடிஞ்சது it's a blessing. So thank you so much. And Anu, Kalesh, actually I'm nervous, அதனால நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் எனக்கே தெரியல. பட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்தேன். பட் சொதப்பிட்டேன். Okay. So Anusha, Kalesh சொன்ன மாதிரியே we are actually friends. இப்போ நாங்கள் we are very good friends. எனக்கு அவங்க not just co actors, we are very good friends. எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு thank you. ஏன்னா எனக்கு எந்த செட்டில் போனாலும் எனக்கு அவங்க கூடி பேசி பழகி நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுள் ஆகிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் வேணும் யூஸ்வலாக. மாமா உங்களுக்கும் தெரியும் அது. பட் இந்த டீம்லேயும் எனக்கு அது கிடைச்சிது. So thank you so much என்னோட எல்லா கோ ஆக்டர்ஸுக்கும். ஓ தீபாக்கா அண்ட் சிந்து மேம், சாரி உங்களை மிஸ் பண்ணிட்டேன், சாரி. அண்ட் then next வந்து கம்யூனிட்டி மக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது எங்கள் படமாக இல்லாமல் நம்ம படமாக நீங்கள் எல்லாரும் படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இது உங்கள் படமாக நீங்கள் எல்லாரும் எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு நான் நன்றி சொல்லணும். எஸ்பெஷலி மாலினி வந்து எங்களுக்கு அவ்வளோ கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க ஷூட் டைமில். So I thank Malini as well. And of course Dhananjayan sir, உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. Because JP சாரும் ப்ரொடக்ஷன் இவங்க இந்த படம் ஷூட் பண்ணி முடிச்சு அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரியும். அது நீங்கள் தான் இந்த படத்தோட இன்டென்ஷனை புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லி ரிலீஸுக்கு எடுத்திருக்காங்க. So thank you so much sir இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததுக்கு. அவ்வளோதான் நினைக்கிறேன். அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த Feb 14th அப்புறம் இது எங்கள் படம் இல்லை, நம்ம எல்லாருடைய படம். Let support each other. Thank you so much.
இந்த படத்தில் ஒரு பாடல் எழுதினேன். அந்த பாடல் வந்துட்டு விஷுவலுக்கு தான் பண்ணது. உண்மையை சொல்லணுன்னா அந்த பாடல் ஏற்கனவே வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்து, ஜேபி சார் சொல்லலாம்னாலும் நான் சொல்கிறேன், வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்து அது திரும்ப வந்து நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. ரொம்ப நல்லா வந்துருந்தது. விஷுவலாகவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த விஷுவல் வந்து சரவணன் சார் ரொம்ப நன்றி. அந்த அந்த ஒரு ஒரு ஷாட்டுமே அவ்வளோ அழகாக இருந்தது. கண்ணன் சார் அவரோட ஸ்டூடியோவில் உட்காந்து தான் ஒரு 2-3 ஹவர்ஸ் அந்த சாங் நாங்கள் பண்ணி முடிச்சது. ரொம்ப நன்றி சார். உத்ரா வந்து பாடினாங்க.
படம் பற்றி அப்படின்னா நிறைய வந்து பேசுனாங்க. இங்கே நமக்கெல்லாம் என்ன பழக்கப்பட்டிருக்குன்னா, ஏற்கனவே பழக்கமானது தான் சரி அப்படின்னும், இங்கே வெற்றி பெற்றது தான் சரி அப்படின்னும் பதிவாக இருக்குது நம்ம மனசில். ஆனால் அது அப்படி கிடையாது. வெற்றி பெறாத ஒன்று தப்புன்னு கிடையாது, பழகாத ஒன்றும் தப்புன்னு கிடையாது. இப்படி ஒரு முயற்சியோட காதல் என்பது பொது உடைமைன்ற தலைப்போட இது இவங்களுக்கானது இவங்களுக்கானது அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு நம்மளுடைய உணர்வுகள் தான் இந்த சமூகத்தில் மதிப்பீடுகளை வந்து உருவாக்குதுன்னு நம்புகிறேன் நான். அத்தகைய மதிப்பீடுகளே மிக அழகானதாக, சக மனிதர்களை நேசிக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த படத்தோட மையம். அத்தகைய ஒரு மையத்தோட ஒரு கதையை வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய ஜேபி சாருக்கு மிகப்பெரிய நன்றி. அவரோட லென்ஸாக இருக்கட்டும், தலைக்கூத்தலாக இருக்கட்டும், நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க, தமிழில் வந்து இதை பண்ண வேணான்னு சொன்னதுக்கு பிறகு பண்ணி அது ரிலீஸ்க்காக வரும்போது இருந்த சிக்கல் முதல் அப்படின்றது வந்துட்டு எல்லா முதலுமே அப்படிதான், எல்லா முதலுமே சில போராட்டங்களுக்கு பிறகு தான் வெளியில் வருமே. அதனால் இவ்வளோ போராட்டங்களையும் தாண்டி, போராட்டம்னு சொல்கிறத விட சில தடைகள் அப்படின்னு சொல்லலாம், அது எல்லாத்தையுமே கடந்து இன்னைக்கு உங்கள் முன்னாடி வந்து காதல் என்பது பொது உடைமை நின்று இருக்குன்னா தனஞ்சயன் சார் மிகப்பெரிய நன்றி சார் உங்களுக்கு. இப்படி ஒரு கதையை கொண்டு வந்து தமிழ் மக்களுக்கு, தமிழ் பார்வையாளர்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய அந்த காதல் தான், தமிழ் மீதும் தமிழ் ரசிகர்கள் மீதும் இருக்கக்கூடிய அந்த காதலை வந்து நான் மதிக்கிறேன். மிகப்பெரிய நன்றி. எங்கள் டீம் நடிச்சிருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நன்றி. அனுஷாவாக இருக்கட்டும், லிஜோவாக இருக்கட்டும், ரோகிணி மேம், இதனை இதனால் இவன் கண் அப்படின்னு சொல்லி அந்த திருக்குறள் இருக்கிற மாதிரி தான், இதனை இதனால் இவன் கண் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த கேரக்டரை இவங்க தான் பண்ண முடியும் அப்படின்ற அந்த திண்ணியத்தோடு வந்து இவங்க கிட்ட ஒப்படைச்சதுக்கப்புறம், ரோகிணி மேம் கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அந்த முதல்ல இருந்து இறுதி வரைக்குமே ஒரு தாய்க்கும் மகளுக்குமான அந்த அன்பு, அது எப்படியான ஒரு புரிதலுக்குள்ளே கொண்டு வந்து அந்த டாலி, பாபி டால், அது வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது வந்து நிச்சயமாக கண்ணீர் வந்துடும். அந்த பாபி டால் கிட்ட போகும்போது ரொம்ப அழகாக அவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாருக்குமே நன்றி, வாழ்த்துக்கள்.